உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தலைப்பு தேவனின் மருந்து பெட்டி. அருமையானவர்களே, நம்முடைய மனித வாழ்விலே அநேகர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளுக்காக சில மருந்து பாக்ஸுகள், பெட்டிகளை வச்சிருக்கிறாங்க. பெரும்பான்மையோர்கிட்ட இருக்கு. சிலர் பாக்ஸாக வச்சுக்கலைனாலும் கேரிப்பை கவராக வச்சிருக்கிறாங்க. சில பயணத்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்துக்கு கச்ச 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 கச்சன்னு அந்த பையை எடுத்து அதில் உள்ள மாத்திரைகளை இவர் போட்டு இவர் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிறோம் பாருங்க, நம்ம ப்ரெஷரை ஏற்றிடுவார். ஸோ இதெல்லாம் இந்த சமூகத்தில் நாம் சந்திக்கிற இயற்கைகள். ஆனால் அருமையானவர்களே, இதெல்லாம் எல்லா காலங்களும் எல்லா நேரமும் நமக்கு கிடைக்கப்பட்டு கொண்டே இருக்குமா என்று சொன்னால் சில நேரங்களில் தடுமாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. நாம் வீடுகளில் நாம் மருந்து பெட்டியை வைத்து விட்டு வருகிற நிலை, அல்லது மறந்து விட்ட நிலை, அல்லது அந்த மருந்தையே போட மாத்திரையே போட மறந்து போகிற நிலை எல்லாம் இருக்கிறது. இந்த உலகத்தில் இன்று உணவே மருந்து என்கிற காலங்கள் போக மருந்தே உணவு என்கிற காலங்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஆனால் இந்த மனித வாழ்க்கையில் மாபெரிய அற்புதத்தின் விளைவாக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். விசேஷித்த விதமாக தேவனை நம்புகிற பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, நீங்கள் எந்த பலவீனங்களிலும் எந்த சுகவீனங்களிலும் நீங்கள் இருக்கிற பொழுது உங்களுக்காக சகல வார்த்தைகளையும் மருந்தாக கர்த்தர் வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். இன்று நிறைய வீடுகளில் பார்க்கும்போது சில வேதாகமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏடு ஏடா இருக்கு. கையில் அதை கொண்டு போறதுக்கே ஒரு, ஆனாலும் அதை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் பழமையான வேதாகமம் பத்திரமானது என்று வைத்திருப்பதெல்லாம் நல்லது. ஆனால் வருடத்திற்காக ஒரு வேதாகமத்தை புதிதாக வாங்கி மகிழ்வது என்பது அது ஒரு மகிழ்ச்சியாகவும் அது ஒரு ஆசீர்வாதமாகவும் இருக்கும். ஏன் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் தேவன் கொடுத்திருக்கிற மாபெரிய சொத்து நம்முடைய சுகபலன். இதை குறித்த வார்த்தைகள் கர்த்தருடைய வேதாகமத்தில் மாத்திரைகளாக வார்த்தைகள் இருக்கிறது. நீங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளில், நீங்கள் தேடி அலைய முடியாத சூழ்நிலைகள், நான் இன்றைய உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு ஒரு மாத்திரையை மறந்துட்டீங்களா? சரிங்க, ஒரு வார்த்தையை வேதாகமத்திலிருந்து திறந்து எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரே இந்த என்னை பலப்படுத்தி நடத்துங்கன்னு சொல்லுங்க. நிச்சயமாகவே இன்றைய தினம் உங்களுக்கு காக்கப்படும். சரீரத்தினுடைய எந்த பலவீனத்தின் சூழ்நிலையிலும் கிடையாது, உங்களுக்கான வார்த்தை, அதாவது உங்களுக்கான மருந்து வேதாகமத்தில் இருக்கிறது. ஆகவே அந்த வேதாகமத்தை உங்கள் வாழ்க்கையின் ஆதாரமாக கொண்டிருக்கிற போது நீங்கள் நிச்சயமாக மகிழ்ச்சியாக ஆசீர்வாதமாக இருக்க முடியும். எந்த சூழ்நிலையிலும் அந்த மருந்து உங்களுக்கு உதவும். இது மனதில் வைத்திருக்கிற வார்த்தைகளாக நீங்கள் கொண்டிருப்பீர்களானால், ஆபத்து நேரங்களில் வேதாகமத்திலிருந்து வார்த்தைகளை பயன்படுத்துவீர்களானால் அது உங்களுக்கு நிச்சயமாய் பலனையும் சுகத்தையும் நிச்சயமாய் தரக்கூடியதாக இருக்கிறது. அதை ருசித்தவர்களும் அந்த நிலைகளில் கடந்து போனவர்களுக்கும் அது நிச்சயமாக தெரியும். மறந்து போய்விடுகிற நிலை அல்ல, நம்மை நினைவுபடுத்துகிறதாகவும் வேதாகமத்தின் வார்த்தைகள் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனபடினாலே உங்கள் பலவீனங்கள், உங்கள் சோர்வுகளில் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை பயன்படுத்துங்கள். வேதாகமத்தை திறந்து அதிலிருந்து வார்த்தைகளை எடுத்து அதை பயன்படுத்துகிற பொழுது பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து நிச்சயமாய் அது உங்களுக்குள்ளே கிரியை செய்யும். நீங்கள் நாளுக்கு நாள் சுகம் பெறுவீர்கள். மனதைரியம் இல்லாதவர்களுக்கு, பிரச்சனைகளிலே ஏதாவது குழப்பங்கள் இருக்கிறவர்களுக்கு, தூக்கமின்மையில் காணப்படுகிறவர்கள் அல்லது பலவீனம், சரீரத்துடைய வலி என்று எந்த நிலைகளில் இருக்கிறவர்களும் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் பகிர்ந்து பாருங்கள். அது உங்களுக்குள் பலத்தை ஏற்படுத்தும். ஏனென்று சொன்னால், முதலாவது மருந்தே வேலை செய்யணும்னா நம்முடைய மனமும் உள்ளுணர்வுகளும் பலன் பெற வேண்டும். அப்பொழுதுதான் மருந்தே வேலை செய்யும் என்பார்கள். ஆகவே உங்களை நீங்கள் பலப்படுத்த, உள்ளான உணர்வுகளை திடப்படுத்த கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுதும் உங்களுக்கு ஆயத்தமாக இருக்கிறது. ஆகவே அந்த மருந்து பெட்டகத்தை நீங்கள் மறவாமல் உங்களோடு கூட வைத்திருங்கள். உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் தரும். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.